பயிற்சி 3.10 காரணிப்படுத்துதல் முறையை பயன்படுத்தி பின்வரும் இருபடி சமன்பாடுகளை தீர்க்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னன்னா என்ன பல்லுறுப்புக்கோவை கொடுத்துருக்காங்க? 4x² - 7x - 2 = 0ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். காரணிப்படுத்தல் முறையை பயன்படுத்தி இதோடைய பல்லுறுப்புக்கோவையை நம்ம இருபடி சமன்பாடை வந்து தீர்க்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு முதல்ல இருபடி சமன்பாடு எழுதிக்கலாம். இருபடி சமன்பாடுனா ஸ்கொயரில் இருக்கணும், ஒன்னில் இருக்கணும், அடுத்து கான்ஸ்டண்ட்டில் இருக்கணும் இந்த ஈக்குவேஷனுங்கிறது. அதுதான் இருபடி சமன்பாடு. இப்போ 4x², first X ஸ்கொயரோட கெழு இருக்கிற நம்பரையும் கான்ஸ்டண்ட்டையும் ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிக்கணும். ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணி காரணிப்படுத்துக்கு கண்டுபிடிக்கலாம். ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? நாலு ரெண்டு எட்டு, மைனஸ் ரெண்டில் மைனஸ் இருக்குது, அதனால் மைனஸ் எட்டுன்னு வரும். மைனஸ் பண்ணால் செவன், மைனஸ் செவன்னு வரணும். இதை ஆட் பண்ணால் மைனஸ் பண்ணால் செவன் வரணும். அப்போ ஓர் எட்டு எட்டுன்னு போட்டுக்கலாம். ஆனால் ரெண்டுலேயுமே மைனஸ் இருக்குது, அப்போ கழிச்சாதான் மைனஸ் வரும். இப்போ பெரிய நடுக்குரிய மைனஸ் போட்டு மைனஸ் செவன் வருமோ கழிக்கும் போது, பெருக்கும் போது ஒரு எட்டு எட்டு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ்னு வந்துடும். இப்போ இந்த ஃபோர் எக்ஸ் ஸ்கொயரை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இந்த மைனஸ் செவன் எக்ஸுக்கு பதிலாக நம்ம ப்ளஸ் ஒன் எக்ஸும் மைனஸ் எயிட் எக்ஸும் ஆட் பண்ணிக்கிறோம். மைனஸ் டூ ஈக்குவல் டு ஜீரோ. இப்போது இதில் வந்து நம்ம காமனாக என்ன வெளியெடுக்கணும்னா எக்ஸை தான் வெளியெடுக்கலாம். ஏன்னா ரெண்டுலேயும் எக்ஸ் தான் காமனாக இருக்குது. இப்போ ஃபோர் எக்ஸு ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். இங்கே மைனஸ் காமனாக வெளியே எடுத்துகிட்டு ரெண்டை காமனாக வெளியே எடுக்கணும். அப்போ நாலு ரெண்டு எட்டு, அப்போ நாலு எக்ஸு ப்ளஸ்ஸு ஒன்று, ரெண்டை வெளியே எடுத்ததால் ஒன்றுன்னு ஆகிடும். இப்போ காமனாக என்ன இருக்குது? ஃபோர் எக்ஸு ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. அதை வெளியே எடுத்துட்டோம்னா remaining x minus two equal to zero. இதிலிருந்து எக்ஸோட வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று into x minus two equal to ஜீரோன்னு இருக்குது. இப்போ ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோன்னு வரும். அடுத்தது x minus two equal to ஜீரோன்னு வரும். ரெண்டுமே செப்பரேட்டாக தனித்தனியாக ஈக்குவல் டு ஜீரோ போடணும். இதிலிருந்து இப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்போ four x plus one equal to வந்து போச்சுன்னா மைனஸ் ஒன்று. இப்போ இதிலிருந்து எக்ஸோட value minus one divide four. Four வந்து இங்கே மல்டிபிள் இருக்குது, ஈக்குவல் டு வந்து போனால் டிவைடில் வரும். இது ஒரு எக்ஸோட வேல்யூ. அடுத்தது எக்ஸு மைனஸ் டூன்னு இருக்குது, ஈக்குவல் டு வந்தாண்ட போனால் ப்ளஸ் டூ ஆகிடும். அப்போ எக்ஸோட வேல்யூ டூ. அப்போ எக்ஸோட வேல்யூ இதில் ரெண்டு கிடைக்கும். எக்ஸ் வந்து ஒன்று டூவாகவும் இன்னொன்று வேல்யூ வந்து x equal to minus one divide ஃபோராகவும் கிடைக்கும். செகண்ட் சம்மு, ஃபஸ்ட் சம்லே செகண்ட் சப்ஸ்டியூஷன். இப்போ இதை வந்து நம்ம ஈக்குவேஷனாக கன்வெர்ட் பண்ணணும். அதுக்காக ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். கொடுத்துருக்க இருபடி சமன்பாடு எடுத்து எழுதிக்கலாம். இங்கே வந்து ஈக்குவல் டு ஜீரோன்னு நம்மளுக்கு இருபடி சமன்பாடு வரும். அப்போ இந்த வேரியபிளில் ஈக்குவல் டு அந்தாண்ட கொண்டு போகணும். இப்போ three into p square minus six, இங்கே வந்து ப்ளஸில் இருக்குது, ஈக்குவல் டு வந்தாண்டா மைனஸ் வரும். அப்போ p into p plus five equal to ஜீரோன்னு ஆகிடும். இப்போ த்ரீயை உள்ளே மல்டிபிள் பண்ணுறோம். த்ரீயை மல்டிபிள் பண்ணால் த்ரீ பி ஸ்கொயரு மைனஸ் ஆறு மூணு 18 மைனஸ் த்ரீயை உள்ள மல்டிபிள் பண்ணால் 3p square minus 3 into 6 18. இங்கே மைனஸு காமனாக வச்சுக்கலாம். பியை உள்ளே கொண்டு போகணும் பெருக்கணும்னா p into p p square plus 5p equal to 0. மைனஸை நெக்ஸ்ட் டேர்மில் அப்ளை பண்ணலாம். அப்போ 3p square minus 18 minus p square minus into plus minus 5p equal to 0. இப்போ வந்து நம்ம 3p square இங்கே ஒரு பி ஸ்கொயர் இருக்குது, மைனஸ் பண்ணோன்னா 2p square ஆகிடும். 3 மைனஸ் 1 2 ஆகிடும், பி ஸ்கொயர் அப்படியே வரும். மைனஸு 5p minus 18. இப்போ இருபடி சமன்பாடு ஆர்டரில் எழுதிக்கிட்டோம். இதை எழுதிட்டு இதுக்கப்புறம் இதை காரணிப்படுத்தணும். ஃபஸ்ட்டு என்னது, பி ஸ்கொயரோடைய கெழுவையும் கான்ஸ்டன்டோட கெழுவையும் மல்டிபிள் பண்ணி அதை வந்து பெருக்கல்ல எழுதிக்கணும். அப்போ 2 into 18, 8 2s are 16, 6 remaining 1, 1 2s are 1, இங்கே ஆட் பண்ணால் 3 36ன்னு வரும். அப்போ ஆட் பண்ணால் மைனஸ் 36, ஏன்னா 18இல் வந்து மைனஸ் இருக்குது, அதனால் மைனஸ் 36 பெருக்கும் போது அப்போ மைனஸ் 5 வரும். இப்போ 8 4 32, 9 4 36ன்னு வரும். 9 4 36ன்னு வந்துடும். இதை வந்து கழிச்சாதான் நம்மளுக்கு இங்கே வந்து ஆன்சர் 5ன்னு கிடைக்கும். அப்போ பெரியனோட குறியில் மைனஸ் போடுறோம். அப்போ கழிக்கும் போது 5ன்னு வந்துடும். பெரியனோட குறி 5 மைனஸுங்கிறதால மைனஸ்ன்னு வந்துடும். பெருக்கும் போது மைனஸ்ன்னு கிடச்சிரும். இப்போ 2p ஸ்கொயரை அப்படியே எழுதிக்கலாம். இந்த 5pக்கு பதிலாக மைனஸ் 5pக்கு பதிலாக இங்கே மைனஸ் 9p plus 4p இந்த 18ஐ எழுதிக்கிறோம். மைனஸ் 18 ஈக்குவல் டு 0ன்னு கிடைக்கும். இப்போ இதிலேருந்து என்ன நம்ம காமனாக வெளியே எடுக்கலாம், பிஏ வெளியே எடுக்கலாம். பிஏ வெளியே எடுத்தோன்னா இங்கே என்ன கிடைக்கும், 2p minus 9 கிடைக்கும். இங்கே வந்து என்ன எடுக்கலாம், வெளியே 2 டேபிளில் எடுக்கலாம். 2வை வெளியே எடுத்தோன்னா என்ன வரும், 2 எடுத்துட்டா 2 2 4. அப்போ 2p minus எத்தனை 2 18, 9 2 18ன்னு கிடைக்கும். இப்போ இது ரெண்டுலேயும் காமனாக என்ன இருக்குது, 2p minus 9 into p plus 2 equal to 0ன்னு கிடைக்கும். இப்போ இதிலேருந்து ரெண்டுமே இப்போ 2p minus 9 equal to 0ன்னு ஒரு டேர்ம் கிடைக்கும். p plus 2 equal to 0ன்னு ஒரு டேர்ம் கிடைக்கும். இதிலேருந்து பியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்போ 2p வச்சுக்கலாம். மைனஸ் 9 ஈக்குவல் டு வந்து போனால் ப்ளஸ் 9 ஆகிடும். அப்போ p equal to 9 divide 2, ஏன்னா p 2 வந்து மல்டிபிள் இருக்குது, அதனால டிவைடில் ஆகிடும். பியோட வேல்யூ இதில் கிடச்சிரும். இங்கே வந்து p equal to plus 2 equal to அந்த போனால் மைனஸ் 2 ஆகிடும். அப்போ இதோட வேல்யூ மைனஸ் 2. பியோட வேல்யூ ஒன்று வந்து மைனஸ் 2, இன்னொன்று வந்து 9 டிவைட் 2.